ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மதுரை சித்திரை திருவிழாவின் முழு தொகுப்பு இந்த வீடியோவில் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை சித்திரை திருவிழாவின் ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பெய்து 3 நாள் மழையுடன் ஆரம்பிக்கப்பட்ட மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் 23 நாள் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்துடன் நிறைவடைந்தது. அதை பற்றி இந்த வீடியோவில் முழு தொகுப்பை நாம் பார்க்க போகிறோம். கோடை காலத்தில் மழையே இல்லாத சமயத்தில் மதுரையில் எப்பொழுது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்களுக்கு கொடியேற்றம் நடைபெற்றதோ அன்று முதல் 3 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்து பொதுமக்களை ஆச்சரியமூட்ட வைத்தது. எல்லாம் அந்த மீனாட்சி அம்மனுடைய திருவிளையாடல் என்று பொதுமக்கள் ஆச்சரியமூட்டும் வகையில் தொடர்ந்து காலை மாலை என இரு வேளைகளில் கொடியேற்றம் 12/4/24 கொடியேற்றம் நடைபெற்ற நாள் முதல் தொடர்ந்து 3 நாட்கள் மதுரையில் மழை பெய்து பொதுமக்களை ஆச்சரியமூட்டும் வகையில் குளிர்ச்சியுடன் நடைபெற்று வந்தது மீனாட்சி.
10 நாட்கள் திருவிழாவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துடன் மதுரையில் உள்ள 4 மாசி வீதிகளில் வலம் வந்தனர். மதுரையில் உள்ள வடக்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேல மாசி வீதி, கீழ மாசி வீதி என மதுரையில் உள்ள 4 மாசி வீதிகளிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்கள் பல்வேறு அலங்காரத்துடன் ஒவ்வொரு நாளும் அலங்காரத்துடன் வீதியில் உலா வந்தனர். பெண்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக மீனாட்சி அம்மன் வேடமணிந்து 4 மாசி வீதிகளிலும் வலம் வந்தனர். ஒவ்வொரு வருடமும் பெண்கள் தங்கள் வேண்டுதலை மனதில் வைத்துக் கொண்டு சித்திரை திருவிழா அன்று நாள் மீனாட்சி அம்மன் நகர்வலம் வரும் 4 மாசி வீதிகளிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்கள் முன்னிலையில் பல்வேறு வேடங்கள் அணிந்து பெண்களும் ஆண்களும் கள்ளழகர் வேடம் அணிந்து மீனாட்சி அம்மன் வேடம் அணிந்து நகர்வலம் வந்தனர். பெண்களும் சிறுவர்களும் குழந்தைகளும் மீனாட்சி அம்மன் வேடம் அணிந்து கள்ளழகர் வேடம் அணிந்து மதுரையில் உள்ள 4 மாசி வீதிகளிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர்கள் வலம் வரும்பொழுது வருவார்கள்.
அது மாதிரி தான் வாழ்க்கை. கஷ்டம் இல்லாம எதுவும் கிடைக்காது.
மதுரை சித்திரை திருவிழாவின் 8வது திருநாள் அம்பிகை மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்கள் பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டு வெள்ளி சிம்மாசனத்தில் வீதி உலா வந்தார். மதுரையில் உள்ள 4 மாசி வீதிகளிலும் வெள்ளி சிம்மாசனத்தில் வீதி.
என்ன மச்சே சொல்லு.
தள்ளுமுள்ளு இல்லாம போங்க, தள்ளு முள்ளு இல்லாம செல்லுங்கள்.
என்னப்பா?
எடுத்தாச்சு. கொஞ்சம் அவசரம் இல்லாம போங்க பக்தர்களே.
இல்ல இல்ல, இது சாமி பார்க்க வந்துச்சுங்க.
தயவு செய்து குழந்தைகளையும் சிறுவர்களையும் உங்கள் உடைமைகளையும் பத்திரமாக செல்ல சற்று பொறுமை காத்து செல்லுங்கள்.
ஆ, இந்த ஆத்துல ஆ ஆ ஆ.
அழகரை தரிசிக்க வந்த பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள்,
சரசு வீட்டுல இருக்கிறா. ஆ.
அனைவருக்கும் கருணை காத்து.